அர்ஜுனா சொல்லி கொண்டிருக்க. அர்ஜுனாக்கு நாங்க சொல்றது பாராளுமன்றம் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை. பாராளுமன்றத்தில் செய்ய வேண்டிய அது லெகிஸ்லேட்டர் சட்டவாக்கும் சபை என்று சொல்றது. அங்க சட்டங்கள் உருவாக்குறது. உம்ம உங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருந்தா ஊழல் மோசடிகள் தொடர்பாக நீங்க போக வேண்டியது போலீஸ் நிலையத்துக்கு. போலீசார் செய்யற வேலையை பாராளுமன்றம் செய்ய இயலாது, பாராளுமன்றம் செய்யற வேலையை போலீசார் செய்ய இயலாது. நீங்கள் வடிவமைக்கின்ற சட்டங்களை அமுல்படுத்துறதுக்கு தான் போலீஸ் நிலையம் இருக்குது. ஆகவே தயவு செய்து இனியாவது தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த நாலு பேரும் ஒரு ஆள் ஒரு ஆள் நீ அங்க போன, நான் இங்க போனேன், உனக்கு தமிழ் எழுத தெரியல, உனக்கு சிங்களம் கதைக்க தெரியல, இதெல்லாம் அல்ல பாராளுமன்றத்தில் செய்கிறது. பாராளுமன்றத்தில் இவர்கள் இதுவரைக்கும் கொண்டு வந்த தனிநபர் பிரேரணைகள் எத்தனை இருக்குது? ஆ சட்ட மூலங்கள், சட்ட திருத்தங்கள் இவர்கள் சப்மிட் பண்ணது எத்தனை இருக்கு? ஒன்றுமே இல்லை. காரணம் இந்த நாலு அஞ்சு பேர் யாழ்ப்பாணத்திலிருந்து போன ஒருத்தருக்குமே தெரியாது பாராளுமன்றம் என்றா என்னண்டா. ஒவ்வொரு நாளும் புலி புலி, தலைவர் தலைவர், கடவுள் கடவுள், தேசியம் தேசியம், தமிழ் வந்து கொண்டிருந்தா இதுக்கு அவங்கள பா இது நீங்க ரோட்ல நிக்கிறவனு சொல்லக்கூடியது. இது நீங்க போய் பாராளுமன்றத்தில் சொல்றது உங்களை அனுப்பல. முத படிங்க, பாராளுமன்றம் என்றா என்ன, பாராளுமன்றத்தின் பவர்ஸ் என்ன, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ட வேலை என்ன, இதுகளை படிச்சு கொள்ளுங்க. அநியாயமா இந்த மக்கள் போட்ட வாக்குகளால் அங்க போய் எங்கட டாக்ஸையும் எங்கட நேரத்தையும் வீணா எங்கட வரிப்பணத்தை வீணாக்கி கொண்டிருக்காதீங்க.